Hello YouTube family, welcome to Sugan's Home. கேரட்டெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க. இப்போ வேற கேரட் சீசனாக ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். கேரட்டெல்லாம் ரொம்ப உடம்புக்கு நல்லது, கண்ணுக்கு அவ்வளோ சக்திங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வேண்டானே சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ யம்மியான ரெசிபி சட்டு புட்டுன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். மீடியம் சைஸ் கேரட் வாங்கினா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், பார்க்க அதோட கலர் அப்படியே நேச்சுரலாக இருக்கும். மேலே காம்பையும் கட் பண்ணிவிட்டு கீழே வாழையும் கட் பண்ணிவிட்டு தோலை நல்லா சீவி எடுத்துடணும். இப்போ வர்றதில் நிறையா கெமிக்கல்ஸ் அதிகம். இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் ப்ரொடெக்டிவாக இருக்கும். செதுக்குன கேரட்டை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணும்போது வேகறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் பண்ணும்போது அடிகனமான கடாயாக இருந்தால் நம்ம செய்யும்போது அடியிலெல்லாம் ஒட்டிக்காது, இல்லைனா அப்படியே ஒட்டிக்கும். கட் பண்ண கேரட்டுக்குள்ளே ஒரே ஒரு டம்ளர் தண்ணியை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் வச்சாலே போதும், கேரட் நல்லா பஞ்சு போல் வெந்துடும். அந்த கேரட்டை தண்ணியை வடிகட்டி அதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிடணும். தண்ணி வந்து சுத்தமாகவே இருக்கக்கூடாதுங்க, கேரட்லேயே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டுரும். இப்போ மிக்சர் ஜாரில் நைஸாக அரைச்சிக்கோங்க, கட்டியெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. வடிகட்டும் போது சின்ன சின்ன பீஸ் இருந்தாலும் அப்படியே மேலே தங்கிடும். நம்ம ஹல்வாலாம் பண்ணும்போது ரொம்ப நைஸாக இருக்கணும், அப்போ தான் பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நல்லா பெரட்டி பெரட்டி விடுறேன், அது எல்லா பக்கமுமே கீழே இறங்கி வரும். முதல்ல கேரட்டோட எசன்ஸ் எல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துடும், அதுக்கப்புறம் அதோட சதையெல்லாம் வந்துருங்க. இப்படி பண்ணும்போது நமக்கு எந்த டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. கட்டியெல்லாம் இருந்தாலும் தனியாக செப்பரேட் ஆகி வந்துடும். பார்க்கவும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு ஸ்பேச்சுலா வச்சு வடிகட்டியில் திருப்பி விட்டுட்டே இருந்திங்கன்னா எல்லாமே ஈஸியாக செப்பரேட் ஆகி வந்துடும். 1-2 பீஸ் இருக்கும், நம்ம அதை எடுத்து தனியாக வச்சிடணும். கேரட் வந்து ஃபுல்லாக பியூரியாக இருக்கணும். கேரட் வடிகட்டினதை அப்படியே கேஸில் லோ ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் வச்சு அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் சூடு ஏற ஏற ஈவனாக எல்லா பக்கமுமே மிக்ஸ் ஆகிடும். பாருங்கள், கேரட்டோட டெக்ஸ்சர் பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. இப்படி கலர்ஃபுல்லாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க வேண்டானே சொல்ல மாட்டாங்க. நான் 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். கார்ன்ஃப்ளவர் சேர்த்ததுனால நல்லா கேரட் கெட்டித்தன்மை கொடுத்துரும். ஹல்வாக்கெல்லாம் மேக்ஸிமம் கார்ன்ஃப்ளவர் யூஸ் பண்ணாதான் அது நல்லாவே செட் ஆகிடும். இனிப்புக்காக சர்க்கரை 2 கிண்ணி சேர்த்திருக்கேன். எக்ஸ்ட்ரா வேணும்னா கொஞ்சோண்டு சேர்த்திக்கோங்க. ஆல்ரெடி கேரட்லேயே கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கும், அதனால அதிகமாக போட்டால் திகட்டிரும். இந்த மாதிரி 1 கப் போட்டாலே போதுங்க. ஹல்வாக்கெல்லாம் கொஞ்சம் மினிமலாக இருந்தால் மட்டும்தான் ஸ்வீட் சூப்பராக இருக்கும். நல்லா கிளற கிளறவே கெட்டித்தன்மையாக ஆரம்பிச்சிருச்சு. அடிப்பிடிக்க விடாமல் ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் கிளறுனா போதும். இப்போ பாருங்கள், அதோட டெக்ஸ்சர் நல்லா ஜாயிண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் வரும்போது இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப சிம்பிளான வேலையும் கூட. நமக்கு 1 ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துருக்கேன். இது வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க, எல்லா பக்கமுமே ஈவனாக செட் ஆகிடும். கட்டி தட்டாமல் மட்டும் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். முக்கால்வாசி வெந்து நல்லா கெட்டித்தன்மை கொடுத்துருச்சு பாருங்கள். இப்போது ஈவனாக எல்லா பக்கமுமே எடுத்து விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க.
நான் ஒரு ஸ்பூன் மட்டும் கீ சேர்த்துறேன். கீ வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. கீ போட்டிங்கன்னா ஒட்டாமல் வரும், அதுக்காக தான் கீ சேர்த்துறது. அப்படி இல்லைனாலும் கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கிறனால ஒட்டாது. ஒரே ஒரு பிஞ்ச் வந்து உப்பு சேர்த்துறேன். டேஸ்ட்டு தூக்கலாக காமிக்குங்க. அவ்வளோதான். ஏலக்காய் தூள் கொஞ்சம் வாசனைக்காக நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்தாலே போதும். சூப்பரான சுவையான கேரட் ஸ்வீட் ரெடி ஆகிடும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற இந்த ஸ்வீட் வந்து செஞ்சு பாருங்கள். எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்க. செய்யும் போதே கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இத்தினூண்டு கூட மீதி ஆகாதுங்க. எல்லா பக்கமே நல்லா வெந்துருச்சு, நல்லா திரண்டு வந்துருச்சு பாருங்கள். இது கூட லைட்டாக ஒரு ஆயிலோ கீயோ அப்ளை பண்ணிங்கன்னா ஒட்டாமல் வரும். நான் எல்லாமே அப்ளை பண்ணிட்டு பாருங்கள், இப்படி தொட்டு எடுத்தால் வரக்கூடாது. அந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம ஹல்வா தயாராகிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் சும்மா கொஞ்சோண்டு கீ எடுத்து எல்லா சைட்லேயும் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. அதில் ஒரு விஷயம் இருக்குது, நம்ம ரெடி பண்ண ஹல்வாவை அதில் போட்டு ஒரு 10 நிமிஷம் ரெஃப்ரிஜரேட் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், ஒட்டாமல் அழகாக பந்து மாதிரி உள்ள உழுகுது. இந்த ஸ்டேஜ் வரணும். சூப்பரான ஹல்வா ரெடி. 10 நிமிஷம் ரெஃப்ரிஜரேட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இதை அப்படியே சைடில் கத்தி விட்டு எடுத்தாலே அழகாக வெளியில் வந்துடும். இப்போ குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி ரெடி டு ஈட் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கேரட் பிடிக்காத உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த ரெசிபியை செஞ்சு ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுவாங்க. Thanks for வாட்சிங். மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காம ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதுக்கு மேலே லைட்டாக சர்க்கரை தூவி சாப்பிட்டு பாருங்களேன், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும்.